சிவகுமார் சார் குடும்பம் தான். ஏன்னா நான் வந்து மொத தர்மத்தாய் தெய்வத்தாயா பார்த்தது எங்க சத்யபா மாமாவை. அதுக்கு அடுத்து நான் பார்த்தேன்னா எங்க க- கார்த்திக் சாரோட அப்புச்சியை தான் நான் என்னோட ரோல் மாடலா தாயா, ஓகேவா, எனக்கு குடும்பத்துக்கு கனெக்ட் ஆயிருக்கு, ஓகேங்களா. நான் ஏன்னா அவங்கள நினைக்காத நாளே கிடையாது. சிவகுமார் சார் வந்து நிறைய அவங்க அம்மா பத்தி சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா இது குடும்ப படம் இல்ல, குடும்பத்தை பத்தி நம்ம சொல்லணும்ல. அந்த குடும்பம் பாரு எவ்வளவு இன்னைக்கு ஒண்ணு அஹ், வந்து ரெண்டாயி ரெண்டு இன்னைக்கு நாலாயி அந்த குடும்பம் எவ்வளவு விரிஞ்சிருக்குது. அதுக்கு காரணம் அவர் சொன்ன மாதிரி அந்த ஆடியோ லான்ச்ல எல்லாம் எங்க அப்புச்சி ரெண்டு சேலைக்கு மேல மாத்தினதே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மைதான், ஓகேங்களா. ஏன்னா நான் கூட நடிகர் சங்கத்துல நாற்பது சேலை அந்த சேலையை மாத்தி மாத்தி தான் நான் கட்டுவேன். அதுக்கெல்லாம் ரோல் மாடலா நான் அவங்க அப்புச்சியை நடிச்சுக்கிறேன். அவங்க ஆசீர்வாதம் கண்டிப்பா அந்த படம் நூறு நாள் அவருக்கு ஓடும், ஓகேங்களா.
தங்கலான் படமும் வாழை படமும் ஜாதி சம்மந்தப்பட்டதாக எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு இந்த படம் இப்போ வந்திருக்கிறதுக்கு எப்படி இருக்கு?
நான் என்ன சொல்றேன்னா, இல்லப்பா ஜாதி மதம் எல்லாம் ஆமா அதை தான் சொல்றேன்.
மக்கள் எல்லாருமே வரமாட்டாங்க, ஜாதியை பத்தியே எடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த ரெண்டு படமும்.
கொஞ்ச நாளைக்கு இல்ல கொஞ்ச நாளைக்கு ஏமாந்து ஊரை ஊர்ல வீட்டை வித்துப்புட்டு அஹ், இந்த நடைப்பணமா வந்து சென்னையில வந்து குடியேறி இந்த அடுக்குமாடி கட்டுற இடத்துல இப்ப நிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு ம மனசுக்கு ஒரு தீனி போட்ட படம் meiyazhagan, ஓகேங்களா, அப்படி நினைக்கிறேன்.
இதுக்கு வந்து எப்படி ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்களா?
ஏன்னா அந்த என்ன யாரும் வெடிச்சாதான் பான் புறாக்கா அது இது ஐ, ஐ, பாம்பு கீம்பு அதெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கு. அடுத்து அடுத்தா வரப்போகுது, ஓகேங்களா. அது நம்ம வேற மாதிரி விளையாடிக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்மள மனசுக்கு ஒரு தாலாட்டணும் இல்லையா, அந்த தாலாட்டு தான். ஆஹ் மெதுவா தந்தி கண்ணு எம்எம்ஏ இல்ல இல்ல யங்ஸ்டருக்கு மத்தியில வரவேற்பு இருக்காது.
யங்ஸ்டர்ஸ் மத்தியில யங்ஸ்டர்ஸ் மத்தியில வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அவங்கெல்லாம் பாசிட்டிவ் மைண்டு, ஓகேவா. பரம்பரையை பத்தி தெரியாது நிறைய பேருக்கு. கிட்டத்தட்ட குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு பையனும் ஒவ்வொரு அம்மாவும் என்ன மாதிரி என் பையனெல்லாம் நான் அப்படி ஊட்டி வளர்த்துருக்கேன். அவன் எல்லாம் பாக்குறப்ப ஓ இந்த மாதிரிலாம் இருக்குதா. என் பையனை நான் கூட்டிட்டு போய் நீடாமங்கலம் பக்கத்துல இருக்கிற கொள்ளாச்சேரியில எங்க பாட்டி வாழ்ந்த வீட்டெல்லாம் நான் காட்டியிருக்கேன். ஏன்னா கல்யாண காட்சிக்கு போறப்ப எனக்கு அப்படியே எனக்கு அரவிந்த் சாமி சாராவே நான் நான் மாறிட்டேன். ஏன்னா நாங்க அவ்வளவு இழந்திருக்கோம்ப்பா, அதுக்காக சொல்றேன். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இது கனெக்ட் ஆகி படம் ஓடும். சென்னையில ரெண்டு நாள் தான் போட்டிருக்காங்க. நீங்க ஊர் சைடு ஜோதிகா மேடமும் சூர்யா சாரும் டிக்கெட்டை குறைச்சி ஊர்ல இருக்கவங்க எல்லாத்தையும் நம்ம பார்க்க வைக்கணும், ஓகேங்களா. அதுதான் என்னோட ஆசை. All the best. படம் கண்டிப்பா ஊர் சைடு நூறு நாள் ஓடும். சர்க்கு நன்னனுக்கு அப்புறம் தஞ்சாவூரை பெருமையா சொன்னது எங்க பிரேம்குமார் சாரு. நல்லது சார், ரொம்ப thanks, ஓகேங்களா.
பொண்ணு எடுத்துட்டா போல பக்கத்து சீட்டுக்காரனுக்கும் எனக்கும் சண்டை. ஃபஸ்ட்டு அவன் இப்படி அழுதான், நான் பார்க்குறேனான்ட்டு. நான் கச்சிப்பில் இப்படி துவைச்சேன்னா அவன் பார்க்குறானான்ட்டு. பார்த்தா சேரை அடிச்சு, என்னன்னு பார்த்தா விம்மி விம்மி அழுதான். கடைசியில் நான் தேமி வாய் விட்டு கதறியா அழுத பாடுறான்ட்டு ஜெயிச்சிட்டேன். ஆனால் டேரக்டர் தான் ஜெயிச்சிட்டான்னு சொல்லணும். இந்த படத்துக்கு நீங்கள் எவ்வளோ கட் ஆஃப் வைக்கிறீங்களோ அதுதான் அந்த படத்தோட ரேட்டிங்காக இருக்கும்.
ஏதோ அரசியல்லாம் பேசிருக்காங்க நம்ம படத்துல.
ஆமாங்க, அது லாக் அடிச்சுது. அந்த மாட்டு சீனை வச்சு பேசுனது வந்து கொஞ்சம் படத்தில் லாக் அடிச்சுது.
அது தவிர்த்து இருக்கலாம். இருந்தாலும் ஒரு இலையில நம்ம பாரம்பரியமாக என்ன கூட்டு பொரியல் அவியல்லாம் வச்சு சாப்பாடு போட்டு ரசம் சாம்பார்லாம் ஊற்றி ஸ்வீட்டை வச்சு போடுவாங்களோ அந்த தஞ்சாவூரில் அது நிறைவாக சாப்பிட்டு வந்த இதுவும் இருந்தது. லீவு கிடைக்கிறப்போ ஊருக்கு போயிட்டு நம்ம ஜனங்களோட சந்தோஷமான்ட்டு வரணுன்ற ஒரு அறிவும், நீலாம் ஒன்றும் கிடையாதுடா அப்படின்ற ஒரு என் தலகணத்தை உடைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் வச்சிருக்கிற டேரக்டருக்கே ஹேண்ட்ஸ் அப் பண்ணுறேன். இந்த மாதிரி படங்கள் வரவேற்கத்தக்க வேண்டிய படங்கள். தேவையில்லாத ஒரு ஹீரோவை மாஸ்க் காமிச்சு அவரை ஃபுல்லாக எடுத்துன்னு போகிறதோட ஒரு நல்ல ஹீரோ தான் இவர், ஆவரேஜான ஹீரோ அரவிந்த் சாமி, அவரை பேஸ் பண்ணி தான் கதை போகுது. அதுலேயே நம்மளுக்கு அறிவை புகட்டுற இந்த மாதிரி டேரக்டருங்க வரவேற்கத்தக்கது. ரப்பர் பந்து ரெண்டு மூணு சீனு தான் என்னை வந்து அழ வச்சுது. பட் இந்த படம் meiyazhagan என்னை படம் ஃபுல்லாகவே உணர வச்சுது, அழ வச்சுது, அறிவை வளர்த்துது.
கமல் சார் வாய்ஸ்ல அந்த பாட்டு வரும்போது எப்படின்னா இருக்கு சார்?
ஆமாம், அது பேஜாராயிட்டேன். இந்த மாதிரி படங்களுக்கு கமல் சார் வந்து வாய்ஸ் வந்து வெற்றிக்கு அடுத்த பரிமாணமாக நான் பார்க்குறேன், பலம் சேர்க்கும்ன்ற விதத்தில் பார்க்குறேன். முடிஞ்சால் இந்த உப்மா கம்பெனி டேரக்டருக்கெலாம் இந்த டேரக்டர்கிட்ட ஒரு டம்ளர் வாங்கி கொடுங்க, அவங்க ஊர் தண்ணியை, தஞ்சாவூர் தண்ணியை. நன்றி.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க இமோஷனும் ரெண்டு பேரோட கேரக்டரை வந்து பொறுமையா காட்டுறதுனால நம்மளுக்கு அப்படியே இழுக்கிற மாதிரி இருக்கும். அதை டிராகன் சொல்ல முடியாது, பட் ஸ்லோ, அப்படியே ஸ்லோவா போகும். ஆ ஆஹ் ஓரளவுக்கு டீசெண்டா இருக்கு. கமல் சார் பாடியிருக்காரு ஒரு பாட்டு, அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இமோஷ்னலா இருக்கும். செம்மையா இருந்ததுன்னு சொல்லலைனாலும் ஒரு பிளசன்ட் மியூசிக் பின்னாடி வரும்போது கொஞ்சம் இதாக தான் இருந்தது. எனக்கு நைன்டி சிக்ஸ் கம்பேர் பண்ணும்போது மியூசிக் இதுல வந்து என்ன சொல்ற கம்பேர் பண்ணும்போது ஓகேஷா தான் இருந்தது. அண்ட் நல்ல படம், அழகான படம், ஃபேமிலியோட பார்க்கலாம். நம்மளுக்கு ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீல் இருக்கும். வெளியில வரும்போது ஒரு ஃபீல் குடா இருக்கும்.
நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க?
ஆனா அப்படிதான் நான் நானும் நினைச்சேன், கண்டிப்பா ஒரு ஃபீல் குட் மூவியா இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சேன். நான் நைன்டி சிக்ஸ் மாதிரி இருக்கும்னு ஃபீல் குட் மூவியா தான் இருக்கும்னு நினைச்சிட்டு வந்தேன். ஓகே, ஸ்லோவா இருந்தது, but it's a good movie. கார்த்திக்கும் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாரு, அரவிந்த் சாமியும் நல்லா நடிச்சிருந்தாங்க.
ஓவராலா படம் முடிஞ்சு வெளியே வரும்போது என்ன கைண்ட் ஆஃப் ஃபீல் இருந்தது உங்களுக்கு?
அதுதான் கடைசியா சொல்லியிருப்பாங்க. ஆஹ் நான் அதை சொல்லிட்டேன்னா வந்து ஸ்பாய்லர் ஆயிடும். ஆஹ் இன்னமும் மனுஷங்க வந்து உலகத்துல இந்த மாதிரி இருப்பாங்களா? ஊர் நாட்டு சைட்ல நம்மளுக்கு ஒரு நாஸ்டால் நாஸ்டாலஜிக் ஃபீல் இருக்கும். அந்த கனெக்ட் வந்து ஆஹ் நான் இவ்வளோ பாசம் காட்ட முடியுமா அப்படின்ற மாதிரி இருந்தது. வெளியில வரும்போது ஆஹ் இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்ல மனுஷங்க, நம்மளுக்கு சொந்தக்காரங்க எப்படி இருந்தா நல்லா இருக்கும்ல. ஆனா சொந்தக்காரங்கெல்லாம் அப்படி இருக்க மாட்டாங்க. யா, ஆக்சுவலி ஸ்டோரிக்கு ஒரு அழகான மூவினா ஒரு த்ரீ பாயிண்ட் நைன் ஃபோர் கொடுக்கலாம். பட் ரொம்ப ஸ்லோவா இருந்ததுனால ஆ yeah yeah three point nine கொடுக்கலாம், அழகான மூவி அப்படின்றதுனால. பட் ஸ்லோ, வேற வழி இல்லை. பட் அழகா நல்லா இருந்துச்சு. படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் செம்மையா இருக்கு. படம் நல்லா இருக்கு. ஃபேமிலியா வந்து பார்க்கலாம். அவங்க பார்த்துட்டே இருந்தாங்க. அந்த கவு வர்றது, ஐ மீன் இதெல்லாம் வர்றது, மாடு வர்றது, அதெல்லாம் நல்லா இருக்கு. அந்த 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 சீன்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஆக்டிங்கும் நல்லா இருக்கு. ஃபேமிலியா வந்து படம் பார்க்க வேண்டியது. பழைய மெமரிஸ்லாம் நிறைய ரீகலெக்ட் பண்ற மாதிரி இருக்கு. நம்மளோட பழைய மெமரிஸ், நம்ம சின்ன வயசுல எதெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் ரொம்ப காட்டுற மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு படம், செம்ம ஃபீல்.
நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க?
ஆ எல்லாமே நல்லா இருக்கு.
என்ன நீங்க என்ன
இல்ல அதை தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தா நல்லா இருக்கு. ஃபீல் குட் மூவி நல்லா இருக்கு. பழைய மெமரிஸ் நம்ம மிஸ் பண்ண சைல்ட்ஹுட்ல மிஸ் பண்ணதெல்லாம் ரீகலெக்ட் பண்ற மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு.
மூணு மணி நேரம் படம், அது ஏதாவது லேக்?
லேக்லாம் இல்ல ப்ரோ, லேக்லாம் இல்ல ப்ரோ, ஃபுல்லா பார்க்கலாம், நல்லா இருக்கு.
படம் உண்மையிலே சூப்பரா இருந்தது. ஆக்சுவலி karthi சாரோட அந்த ஸ்லாங் கடைசி வரைக்கும் கொண்டுட்டு போனதெல்லாம் செம்ம இதா இருந்தது. காமெடிஸ் எல்லாம் நல்லா நிறையவே வந்துட்டு எங்கேஜா கொண்டுட்டு போறதுக்கான காமெடிஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் அரவிந்த் சாரோட சில விஷயங்கள். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு டைலாக் தான், ஒரு படம் என்ன கதை அப்படின்னா பேரை சொல்லேன்டா அதான் கதை.
Arvind Swamy sir and Karthi யாரு ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க?
ஆக்சுவலி எனக்கு கார்த்திக் சாரோட அந்த ஒரு சில விஷயம்லாம் பிடிச்சிருந்ததுன்னா ஊர் ஸ்லாங் அப்படியே கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணது. பீர் அடிச்சுட்டு நாலு பீர் அடிச்சுட்டு தள்ளாடலைன்னா இது எதுக்கு, இந்த கருமத்தை ஏன்டா குடிக்கணும், அந்த ஒரு டைலாகா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் சூப்பரா இருந்தது. ஒரு ஃபீல் நைன்டி சிக்ஸ் அந்த ஃபீல் எல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஓவர் டேக்கே பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா லவ் லவ்வை காட்டாம ஒரு அழகான ஃபேமிலிக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம சின்ன பொருளை வந்து தூக்கி போட்டுருவோம், அதுல ஒருத்தவங்க எப்படி எல்லாம் வாழ்றாங்கிற விஷயங்களை காட்டின விதமா இருக்கட்டும், நிறைய வந்து நம்ம வேலு நாச்சியார் அவங்களையெல்லாம் மறந்துட்டோம் அப்படிங்கிறது, ஜான்சி ராணியை பத்தி படிக்கிறோம் ஆனா வேலு நாச்சியாரை மறந்துட்டோம், அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஃபீல் குட் மூவி அப்படிங்கிறதுக்கு தமிழில் ஒரு ரெஃபரன்ஸ் எடுக்கணும் அப்படின்னா இனிமேல் இந்த படம் தான். ஒரு உதாரணம் சொல்லணும்னா இந்த படத்தை தான் சொல்லலாம்.
நைன்டி சிக்ஸ்க்கு அப்புறம் அதை மேட்ச் பண்ணியிருக்காரா இதுல?
அதுக்கு பலபடி மேலே இருக்குது, அதை விட பயங்கரமாகவே ஓடும். பட் நைன்டி சிக்ஸில் இல்லாத ஒரு விஷயம்னா நிறைய அரசியல் பேசியிருக்காரு. சான்ஸே இல்லை, இவர் இவ்வளோ அரசியலாக பேசுவாரா? அதுவும் ஷார்ட்லாம் காமிச்சிருக்காரு, பார்க்கறதுக்கே ஷாக்கிங்காக இருந்துச்சு. ரொம்ப நிறைய அரசியல் பேசியிருக்காரு. ஃபீல் குட் மூவினா தமிழில் இனிமேல் இதுதான்.
பொதுவாகவே மூணு மணி நேரம் படம்னா எங்கேயாவது லேக் ஆகும், அந்த மாதிரி ஏதாவது லேக் இருக்கா படத்துல?
படத்தை லேகுன்னெலாம் சொல்ல முடியாது. படம் வந்து ரொம்ப ஸ்லோ, டெட் ஸ்லோ. இது வரைக்கும் நீங்கள் பார்த்த உலக சினிமாவில் எல்லாத்துலேயும் இதுதான் ஸ்லோவாக இருக்கும். நைன்டி சிக்ஸை விட ரொம்ப ஸ்லோ. ஆனால் இந்த படம் இப்படி தான் எடுக்க முடியும். மாஸ் சீன்லாம் கிடையாது, பிஜிஎம்லாம் பெருசாக கிடையாது. இந்த படம் இப்படி தான் இருக்கும். நைன்டி சிக்ஸ் யாருக்கு பிடிச்சிச்சோ அவங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக நூறு சதவீதம் பிடிக்கும்.
Arvind Swamy sir, Karthi sir இவங்க ரெண்டு பேரை தாண்டி இந்த படத்துல இவங்க ரொம்ப ஸ்கோர் பண்றாங்க அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
அந்த மாதிரி ஆக்சுவலாக யாருமே இல்லை. தேவதர்ஷினியும் ஸ்ரீதிவ்யாவும் நல்லா பண்ணியிருக்காங்க. பட் இவங்க ரெண்டு பேர் தான் மெயினே.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஸ்ரீதிவ்யா கம்பேக் மாதிரி இதை எடுத்துக்கலாமா நம்ம?
இல்லை, அவங்களுக்கு அவ்வளோ ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடையாது. இவங்க ரெண்டு பேர் தான். அந்த ராம்ஜானுக்கு என்ன கெமிஸ்ட்ரி இருந்துச்சோ அது இவங்க ரெண்டு பேருக்கும் இருந்துச்சு.
மியூசிக் கோவிந்த் வசந்தா அண்ட் சினிமாட்டோகிராஃபி இதெல்லாம் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா இருக்கு படத்துக்கு?
செம்மையாக இருந்துச்சு. சினிமாட்டோகிராஃபி லைவாக இருந்துச்சு. கோவிந்த் வசந்தாவும் நைன்டி சிக்ஸ் அளவுக்கு மெனக்கெட்டிருக்காரு, நல்லா பண்ணியிருந்தார்.
ஓவரால் ஓவராலா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃபீல் குட் மூவி தமிழ் சினிமால வந்திருக்கு. இதை என்ஜாய் பண்ணலாமா எல்லாரும் சேர்ந்து போய்?
எல்லாரும் ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். எந்த நெரு நெருடலும் இல்லாமல், எதுவுமே இல்லாமல் இந்த ஃபேமிலியாக போய் தாராளமாக பார்க்கலாம்.
சினிமாட்டோகிராஃபிலேருந்து படத்தோட ஸ்க்ரீன் பிளே எல்லாமே பயங்கரமாக இருக்குது. அதை தாண்டி படம் வந்து படம் மாதிரியே இல்லை, ஒரு கவிதை மாதிரி இருக்குது.
படம் பார்த்துட்டு அப்படியே பிரேம்குமார் சாரை பார்த்தோன்னா ஓடி போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கலாம் போல இருந்தது. அப்படி இருந்தது படம். அவ்வளோ பொய்ட்டிக்காக ரொம்ப பயங்கரமாக இருந்தது. அந்த அந்த அனிமல்ஸ்லாம் வச்சு எப்படி அந்த படத்தை அவ்வளோ சினிமாட்டோகிராஃபி எடுத்து பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. பயங்கரமாக இருந்தது படம். அந்த படத்தில் meiyazhaganன்ற டைட்டில் வந்து அதை விட ஒரு ஆப்டான டைட்டில் இருக்குமான்னு தெரியல. அந்த மாதிரி சொசைட்டியில் நம்மள அந்த அவனை மாதிரி கேரக்டர் நம்ம சொசைட்டியில் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அப்படியே ஒருத்தன் அந்த அளவுக்கு நல்லவனா அவ்வளோ உண்மையாக இருந்தானா அவனை வந்து பொழைக்க தெரியாதவன், நீ இப்படிலாம் அந்த செட்டாக அப்படி சொல்கிறாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி நம்ம வாழணும்னு தோணுது. வாழ முடியுமான்னு தெரியல இந்த சொசைட்டியில். அந்த மாதிரி ஒரு மக்கள் அந்த ஊருக்கே அப்படியே போயிட்டு அங்கேயே வாழ்ந்துடலாமா அப்படின்ட்டு இருக்கு. ரொம்ப பொய்ட்டிக்காக இருக்குது, பயங்கரம்.
ஓவராலாக என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க, அதை எந்த அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கு இந்த meiyazhagan?
ட்ரெய்லர் பார்த்துட்டு தான் வந்தேன். ட்ரெய்லரில் பார்க்கும்போதே எனக்கு நைன்டி சிக்ஸ் ரொம்ப பிடிக்கும். எனக்கு எனக்கு ஆல் டைம் ஃபேவரட் படம் எனக்கு. அது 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 மாதிரி தான் இருக்கும்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த ஒரு அவங்க அந்த ஃபிலிம் ஏஸ்தட்டிக்கு அந்த கான்வர்சேஷன்லேயே அந்த படத்தை எப்படி அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக முடியும், அதே தான் இதில். இதில் முக்கியமாக பாலிடிக்ஸ் நிறையா பேசியிருக்காங்க. அதில் ஒரு ஃப்ரேமில் பெரியார் ஃபோட்டோவும் பக்கத்தில் முருகர் ஃபோட்டோவும் வச்சுருப்பாங்க. அந்த ஒரு ஃப்ரேம் போதும் அப்படி தெரிச்சுதான் அந்த படம். அந்த மாதிரி அது மாதிரி நிறையா பாலிடிக்ஸ் இருக்குது. ஸ்டெர்லைட் பற்றி பேசியிருக்காங்க, ஈழத்தமிழர்களை பற்றி பேசியிருக்காங்க, நம்மளோட ஹிஸ்ட்ரி, நம்ம தமிழர்கள் எப்படி இருந்திருக்கோம், நம்ம நம்மளை எப்படிலாம் வச்சுருக்காங்க இப்போது, அந்த கரிகால சோழன் பற்றி பேசியிருக்காங்க, ராஜராஜ சோழன் பற்றி பேசியிருக்காங்க. அதில் அவர் பேர், அந்த அரவிந்த்சாமி பேரே அருள்மொழிவர்மன் வச்சுருப்பாங்க, அருள்மொழிவர்மன்ல அருள்மொழின்னு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நிறையா விஷயம் இருக்குது, நிறையா அதில் லேர்னிங்ஸ் இருக்குது இந்த படத்தில். எக்கச்சக்கமாக இருக்குது இந்த படம். எனக்கு இது ரெண்டு மணி நேரம் தெரியல, எனக்கு ஏதோ ஒரு வாழ்ந்த மாதிரி இருக்குது. எனக்கு அந்த ஊருக்கே போய் அப்படியே அவங்க கூட வாழ்ந்த மாதிரி இருக்குது. அப்படி ஒரு ஃபீல் அந்த படம் கொடுக்குது.
How refreshing it was. அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஆக்ஷன் மூவியாக இல்லாமல் ஒரு ஃபீல் குட்டாக வந்து பார்க்கறது தமிழ் சினிமாவுக்கு அந்த அளவுக்கு ரெஃப்ரெஷிங்காக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் நான் இவெல்லாம் அந்த மாதிரி படம் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி படம் எப்பயாவது ஒன்று வந்தாலும் வருது அப்படின்றது எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு நைன்டி சிக்ஸ் அப்புறமும் நைன்டி சிக்ஸ் மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி இல்லை நம்ம தமிழ் சினிமாவில் வரவே இல்லைன்னு ஃபீல் ஆச்சு. அதை தாண்டி இது ஒரு புது விதமான ஜானர். ஒரு ரெண்டு மென்க்கு இருக்கிற அந்த அவங்களுக்கு இருக்க அந்த லவ் அதெல்லாம் வந்து ரொம்ப பயங்கரமாக காமிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி படம் நிறையா வரணும். எனக்கு எத்தனை படம் வந்தாலும் இந்த படத்தை பீட் பண்ண முடியாது நான் ஃபீல் பண்ணுறேன். அப்படி ஒரு படம் இது.
அவங்க ரெண்டு பேரும் காம்போ எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்குது. அவங்க கெமிஸ்ட்ரி பயங்கரமாக இருந்தது. நமக்கு இந்த மாதிரி ஒரு நம்ம லைஃப்ல இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருந்துராதா? ஆனால் அந்த கார்த்தியோட கேரக்டர் இருக்குங்களே, அது வந்து சொசைட்டியில் நம்ம பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர், அந்த மாதிரியான ஒரு இதுவாக இருக்கு. அந்த எப்படி எழுதினாருனே தெரில, பயங்கரமாக எழுதியிருக்காரு.
நைன்டி சிக்ஸ் மாதிரி இந்த அனதர் ஒரு மெமரி ஃபுல்லான நம்ம மெமரிஸ்லாம் கடந்து போகிற மாதிரி ஒரு படமாக இருக்கும்னு நினச்சி தான் வந்தேன். சேம் நான் என்ன நினச்சி வந்தேனோ அது அப்படியே இருந்தது. என்னோட சின்ன வயசுக்கு எடுத்துகிட்டு போயிடுச்சு, சைல்டுஹுட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நிறைய அழுக வச்சிருச்சு படம். பிரேம்குமார் என்ன டெலிவர் பண்ண நினச்சாரோ அதை அழகாக டெலிவர் பண்ணிட்டாரு.
இப்போ நைன்டி சிக்ஸில் வந்துட்டு அந்த லவ் ஃபீல், அந்த ஸ்கூல், அந்த ஃபீலை வந்துட்டு ரீகலெக்ட் பண்ண வந்துச்சுல, இந்த படம் என்ன மாதிரியான மெமரிஸ் எல்லாம் ரீகலெக்ட் பண்ண வச்சு?
இது வந்து நமக்கு வந்து லவ் டோட்டலாக இதில் இல்லை. இது எல்லாமே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வயசுல நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருப்போம், சீனியர் ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க. அந்த ஃப்ரெண்டை வந்து நம்ம அவர் அவர் கூட இருந்த சைல்ட்ஹுட் மெமரிஸு டோட்டலாகவே சின்ன வயசில் நம்ம ஒரு சிக்ஸ் டு டென்க்குள்ளே நம்ம இருந்த ஒரு மெமரிஸ் எல்லாத்தையுமே அழகாக கொண்டு வந்து காட்டிட்டாரு. அந்த படம் பார்க்கும்போதே அதில் வந்து karthi வந்து சைக்கிளுக்கு ஒரு டீட்டெயிலாக ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்லுவார். அது ஒரு ஆஃப் அன் ஹவர் சொல்லுவார். நிறைய பேர் வந்து அதை லேகாக பார்த்தாங்க. பட் ஆனால் அதுக்கு அதில் தான் நான் எமோஷ்னலாகி ரொம்ப அழுதேன். ஏன்னா அதே மாதிரி எனக்கு ஒரு கனெக்டிங்காக ஸ்டோரி இருந்தது. சேம் எங்கள் அப்பா அதே மாதிரி தான் எனக்கு ஒரு சைக்கிள் வந்து ஒரு எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது வாங்கி கொடுத்தாரு, ஒரு பழைய சைக்கிள். ஸோ அதை வச்சு எனக்கு அதில் ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு எமோஷ்னலாக. அந்த சீனுக்கு நான் ரொம்ப அழுதுட்டேன் தேட்டரில்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படியான ஒரு படம் இது மாதிரி தொடர்ந்து தமிழ் சினிமாவில் வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக வரணும் ப்ரோ. சும்மா வெட்டு குத்து இன்னைக்கு கூட தேவரான ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அது இன்னும் பார்க்கல. பட் ஆனால் அதுக்கு தான் ஸ்க்ரீன்ஸ்லாம் அதிகமாக கிடச்சிருக்கு, இதுக்கு வந்து ஸ்க்ரீன்ஸ்லாம் கம்மியாக தான் கிடச்சிருக்கு மாதிரி நியூஸ்லாம் பார்த்தேன். இப்போ இந்த மாதிரி படங்களை எல்லாருமே ஆதரிக்கணும். இந்த மாதிரி படங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் ஒன்ஸாவது இந்த மாதிரி படங்கள் வந்தால் தான் மென்டல் மென்டல் ஹெல்த் கொஞ்சமாவது பீஸாக இருக்கும் ப்ரோ.
பசங்க பார்க்க மாட்டாங்க, ஃபேமிலியோட பா பார்க்கலாம். இந்த காலத்து பசங்க தான் உங்களுக்கு தெரிஞ்சு என்னென்ன ஜீன்ஸ் பேண்டெல்லாம் இல்லை, ஒன்றுமே இல்லை. என்ன சைக்கிள் பழைய சைக்கிளில் வர்றாரு. மக்கள் வரணும், இந்த படத்தெல்லாம் பார்த்து எல்லாம் வரணும். அதான் மியூசிக் பரவாயில்ல. அஞ்சு படத்தில் நான் இந்த படத்தை தேடி வந்தேன் இன்றைக்கி. பாருங்கள், இங்கே இன்றைக்கே இந்த படத்துக்கெல்லாம் தேட்டரே இல்லை. என்ன பண்ண சொல்லுங்கள். இப்போ இப்போ படத்துக்கு இன்றைக்கி இல்லை படம், அஜித் படத்துக்கும் இல்லை இன்றைக்கி தேட்டரு. விஜய் ஆண்டனிக்கே இன்றைக்கி படம் இங்கே வரல. என்ன பண்ணுறது? அஞ்சு படம் வந்திருக்கு, இந்த படத்துக்காக நான் வந்தேன். பிரேம்குமார் வந்து ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு. தொண்ணூத்தாறுக்கு பிறகு இந்த படம் ரொம்ப நல்லா பண்ணுறாரு.
எதனால இந்த படத்துக்கு வந்தீங்க?
ஃபேமிலி படமா? அதான் ஃபேமிலின்னு எனக்கு தெரியும். இது பார்த்தேன், எல்லாம் பார்த்தேன். ஃபேமிலி படம், அதனால் பார்க்கணுன்னு வந்தேன். சில பேருக்கு போராக இருக்கும்பாங்க, சண்டையே இல்லைன்னா பாருங்க என்னென்ன, இல்லைன்னா இல்லைன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அதான் ரொம்ப இதாக இருக்கேன், நல்லா இருக்கேன். மக்கள் இந்த மாதிரி படத்தெல்லாம் வந்து இப்போ பார்க்கணும். நான் என்ன பண்ணுறாங்க, ஒருத்தனே ஐம்பது பேரை போடுறது, ஒருத்தனே முப்பது பேரை பார்க்குறான். காலத்தின் கட்டாயம் இது, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. மக்களை என்ன சொல்கிறாங்களோ அதான் தீர்ப்பு. ஆனால் படத்துக்கு செலவே இல்லை, கண்டி கண்டிப்பாக பணம் வந்துடும் ஆரம்பத்தில்.
சிட்டிலே பிறந்து வந்தவங்களுக்கு இது ஃபீல் குட் மூவியாக தெரியுமான்னு கேட்டால், unless they come connected emotionally தெரியாது. பட் அந்த லாஸ்ட் எண்டிங் பார்ட் வந்து மேபி கனெக்ட் ஆகலாம் சில பேருக்கு.
எவ்வளவு கனெக்ட் ஆச்சு?
ஆ, எனக்கு கனெக்ட் ஆச்சு ப்ரோ. நான் ரெண்டு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது எனக்கு தெரியுன்றதுனால I am able to connect it better. நல்லா இருந்தது. Three point five out of five. ஃபைவ்க்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ்.
படத்தோட பேக் போன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
செட்டப்பும் அதுக்கப்புறம் வந்து கம்பேரிசன் தான் ப்ரோ. அதாவது ஒருத்தர் கிராமத்துலேருந்து இங்கே வந்து செட்டில் ஆனவங்களுடைய லைஃப் இப்போ எப்படி மாறி இருக்குன்ற மாதிரி தான் அதோட மெயின் இது.
அதுதான்.
ஸ்ரீதிவ்யா அவர்களோட அந்த கேரக்டரைசேஷன் எந்த அளவுக்கு இருக்கு?
கொஞ்சம் தான் போர்ஷன் இருக்கு. பட் அவங்க பண்ண போர்ஷன் அவங்க பெட்டராகவே பண்ணியிருக்காங்க. But it mainly Arvind Swamy urban கேரக்டரும் கார்த்திக் ரூரல் கேரக்டரும் தான் இது மெயின் கம்பேரிசனு. ஸோ அதை எப்படி மிங்கிளாக எப்படி கனெக்ட் ஆச்சு அப்படின்றது தான் இருக்கணும். அதாவது ஊர்லேருந்து இங்கே வந்தவங்க திருப்பி நான் ஊருக்கு ஒரு தடவையாவது போகணும் அப்படின்ற மாதிரி இந்த படம் வந்து கிரியேட் பண்ணும் இம்பாக்ட்.
நைன்டி சிக்ஸுக்கு மெயின் இம்பாக்டே வந்துட்டு கோவிந்த் வசந்தா அவர்கள் தான். இப்போ இதுல எந்த அளவுக்கு இருக்கு?
இதில் பாட்டெல்லாம் அவ்வளோ இல்லை ப்ரோ. இதில் எமோஷன்ஸ் தான் மெயினாக. பேக்ரவுண்ட் மட்டும் கொஞ்சம் அங்கங்கே இருக்குது. பட் மூ சாங்ஸ் பெருசாக இல்லை, எக்ஸப்ட் ஃபார் கமலோட ஒரு சாங், அது நல்லா இம்பாக்ட் கிரியேட் பண்ணிருக்கு.